பிள்ளைகள் பல உண்டு, ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளைகள் பல உண்டு. பிள்ளைகள் பல உண்டு, ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளைகள் பல உண்டு. அந்த பிள்ளைத்தானே உலகனைத்தும் காக்க வந்தது. அந்த பிள்ளைத்தானே உலகனைத்தும் காக்க வந்தது. ஒரு சொல்லுக்குள் உலகை ஆள்வதும் அந்த பிள்ளைத்தானே. ஒரு சொல்லுக்குள் உலகை ஆள்வதும் அந்த பிள்ளைத்தானே. பிள்ளைகள் பல உண்டு, ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளைகள் பல உண்டு. நாராயணர் பிள்ளைதானே வைகுண்டம். ஐயா நாராயணர் பிள்ளைதானே வைகுண்டம். மகாலட்சுமி தானே தாயானால், மகாலட்சுமி தானே தாயானால். இந்த பிள்ளைத்தானே உலகனைத்தும் காக்க வந்தது. இந்த பிள்ளைத்தானே உலகனைத்தும் காக்க வந்தது. ஒரு சொல்லுக்குள் உலகை ஆள்வதும் இந்த பிள்ளைத்தானே. ஒரு சொல்லுக்குள் உலகை ஆள்வதும் இந்த பிள்ளைத்தானே. பிள்ளைகள் பல உண்டு, ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளைகள் பல உண்டு. ராமனாக வந்ததும் இந்த பிள்ளைத்தானே. கிருஷ்ணராக வந்ததும் இந்த பிள்ளைத்தானே. ஐயா ராமனாக வந்ததும் இந்த பிள்ளைத்தானே. ஐயா கிருஷ்ணராக வந்ததும் இந்த பிள்ளைத்தானே. நரசிம்மராக வந்து அகந்தையை அழிப்பதும் இந்த பிள்ளைத்தானே. நம்ம வைகுண்ட பிள்ளைத்தானே. அம்மா இந்த பிள்ளைத்தானே, நம்ம வைகுண்ட பிள்ளைத்தானே. பிள்ளைகள் பல உண்டு, ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளைகள் பல உண்டு.
மகரத்திலே உதித்து வந்து இந்த பிள்ளைத்தானே. அம்மா மகரத்திலே உதித்து வந்ததும் இந்த பிள்ளைத்தானே. மண்ணும் தண்ணீரும் கொடுத்தது இந்த பிள்ளைத்தானே. அம்மா மண்ணும் தண்ணீரும் கொடுத்தது இந்த பிள்ளைத்தானே. பல வீணை அறுத்து வாழ்வு கொடுப்பதும் இந்த பிள்ளைத்தானே. பல வீணை அறுத்து வாழ்வு கொடுப்பதும் எந்த பிள்ளைத்தானே. பாரோ போற்றி நிற்பதும் இந்த பிள்ளைத்தானே. அம்மா பாரோ போற்றி நிற்பதும் இந்த பிள்ளைத்தானே. பிள்ளைகள் பல உண்டு ஆனால் வைகுண்ட பிள்ளை போல் எங்கு உண்டு? பிள்ளை.